அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமான ANAIKATTU பகுதியிலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே ஜூலை 28ஆம் தேதி ஆரம்பித்த இந்த யாத்திரை இன்னைக்கு உங்களுடைய ஊருக்கு வந்து சேர்ந்திருக்கும் பொழுது 181வது தொகுதியாக இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம் ஐயா. 180 தொகுதிகளை தாண்டி 6 மாத காலமாக இந்த யாத்திரை தமிழகம் முழுவதுமே நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ANAIKATTU இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஊருக்கு வந்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம், பெருமை அடைகின்றோம். அதே நேரத்தில் கடுமையான வெயில்ல நம்முடைய சகோதர சகோதரிகள் காலையிலிருந்து காத்திருக்கிறீங்க. தாமதமாயிடுச்சுங்க. காரணம், நேற்று இரவு வெள்ளூர் நடைபயணம் முடிஞ்சது. சரியான சமயத்துக்கு கிளம்பி விடலாம். 10:45 வெளியே வந்து பார்த்தீங்கன்னா 1000 பேர் நின்றுருந்தாங்க ஹோட்டல் ரூமுக்கு வெளியே. எல்லா இடமும் புகைப்படம் எடுத்துக்கொண்டு வருவதற்கு 1.5 மணி நேரம் அந்த தாமதம் வெள்ளூர்ல இருந்து கிளம்புவதற்கு. ஆனால் இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நீங்கள் அனைவரும் இந்த வெயில்ல எதையும் எதிர்பார்க்காம காலையிலிருந்து காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். முதல்ல உங்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வணக்கத்தையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக எழுச்சியான இந்த யாத்திரையை நம்முடைய ANAIKATTU பகுதியிலே நடத்தி காட்டியிருக்கின்றீர்கள். ஐயா, இந்த ஊர் எவ்வளவு பெரிய ஊர், எவ்வளவு சரித்திரம் வாய்ந்த ஊர்னாங்க ஐயா. உங்களுடைய ஊர் பெயரே சொல்லுகிறது உங்களுடைய ஊர் எப்படிப்பட்ட ஊர் என்று. ஆரம்ப காலத்திலே அறுவடை செய்வதற்காக நெல் கதிர்களை யானையை கட்டி வைத்து அதிலிருந்து நெல்லை பிரித்தெடுப்பார்களாம். ஆனை கட்டு என்பது ஆங்கிலேயர்கள் காலத்துல அணை கட்டாக மாறி ஒரு காலத்துல யானையை வைத்து அப்படின்னு எந்த அளவுக்கு இந்த ஊர் வந்திருக்கும் பாருங்க. சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய ஊர் எப்படிப்பட்ட ஒரு சரித்திர புகழ் நிறைந்த எந்த அளவுக்கு செல்வாக்காக இருந்த ஊராக இருக்க வேண்டும். ஆணையை வைத்து கட்டி அதன் மூலமாக நெல் கதிர்களை பிரிக்கக்கூடிய தன்மை இருந்த காரணத்தினால் அணை கட்டி இன்னைக்கு நாம நின்று கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லைங்கய்யா, இந்த ஊர்ல விவசாயத்திற்கான ஊர். அது எங்கே பார்த்தாலும் கூட விவசாய பெருமக்கள் பட்டி கட்டி எல்லாம் எல்லா கிராமங்க ஐயா, முழுவதுமாக கிராமம். விவசாயத்தை நம்பிதான் நாம் அனைவரும் இங்கே இருக்கின்றோம். ரொம்ப நாளாக உங்களுடைய கோரிக்கை வந்து இலவம்பாடி முள் கத்திரிக்காய். இலவம்பாடி முள் கத்திரிக்காய் என்பது இந்த ஊரில் விளைவிக்கூடிய மிக முக்கியமான ஒரு விவசாய உற்பத்தி. அதற்கு ஒரு தனித்தன்மை வேண்டும் என்று ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுக் கொண்டிருந்தீர்கள். அதற்கு 2022 அக்டோபர் மாசத்துல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புவிசார் குறியீடு கொடுத்த GI take உங்க ஊர்ல இருக்கக்கூடிய இலவம்பாடி முள் கத்திரிக்காய்க்கு மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புவிசார் குறியீடு கொடுத்திருக்கிறாங்க ஐயா. அப்படிப்பட்ட ஒரு பெருமை இந்த மண்ணுக்கு இருக்கிறது.
இன்னைக்கு ஒடுகத்தூர் பகுதியில கிட்டத்தட்ட 1000 ஏக்கருக்கு மேல கொய்யா பழ விளைச்சல் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 1000 டன், சீசனுக்கு ஒரு நாளைக்கு 1000 டன் கொய்யாப்பழம் இந்த ஒடுகத்தூர் பகுதியிலிருந்து தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது ஐயா. இன்னைக்கு உங்களுடைய கோரிக்கை என்னன்னா, அந்த ஒடுக்கத்தூர் கொய்யாப்பழத்திற்கும் ஒரு புவிசார் குறியீடு வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக அதை பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு செய்து கொடுப்போம். காரணம் என்னங்க ஐயா, புவிசார் குறியீடு வந்த பிறகு அதனுடைய ஏற்றுமதி நன்றாக இருக்கும், அதற்கென்று தனித்தன்மையான ஒரு பேர் இருக்கும். இந்தியாவுக்குள்ள எங்க போனாலும் கூட மார்க்கெட் நல்லா இருக்கும். அதான் நம்முடைய மோடி ஐயா வந்த பிறகு ஒரு ஒரு கிராமத்துல அந்த மண்ணிற்கு அந்த மக்களுக்கு தன்மையாக இருக்கக்கூடிய விவசாய உற்பத்திகளுக்கு நாம் புவிசார் குறியீடு கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். இன்னைக்கு உங்களுடைய தொகுதியில தான் ஐயா ஸ்ரீபுரம் நாராயண பொற்கோவில் இருக்கு, சக்தி அம்மா அங்க இருக்கிறாங்க. இங்கிருந்து வந்து தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய சகோதர சகோதரிகள் சக்தி அம்மாவை பார்க்க வர்றாங்க. நானும் சக்தி அம்மாவினுடைய சீடன். நேரம் கிடைக்கும் பொழுது வெள்ளூர் பொற்கோவிலுக்கு இதே தொகுதிக்கு வந்து சக்தி அம்மாவிடம் அருள் பெறுவதற்கு எனக்கும் உங்களை போன்ற நானும் ஒரு தொண்டராக சீடனாக இருக்கின்றேன். அம்மா அவர்கள் இருக்கக்கூடிய தொகுதி வட தமிழகத்தினுடைய ஸ்ரீரங்கம். வட தமிழகத்தினுடைய ஸ்ரீரங்கமாக 1000 ஆண்டுகளுக்கு மேல மிக பழமையான கோயிலாக இருக்கக்கூடிய பள்ளி கொண்டான் ரங்கநாதர் கோவில் இருக்கக்கூடிய பகுதிங்க ஐயா. இப்படிப்பட்ட பெருமையெல்லாம் உங்கள் ஊருக்கு இருக்கு. என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நோக்கமே ஒரு ஊருக்கு போகும்பொழுது ஊரினுடைய பெருமைகள் எடுத்துச் சொல்ல வேண்டும். குறிப்பாக அந்த ஊர் மக்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட சரித்திரம் வாய்ந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அந்த மண்ணும் மக்களும் எப்படிப்பட்டவர்கள் என்று. எனக்கு ஒரு புத்தகத்தை திறந்து பாருங்க ஐயா, எல்லாமே அமெரிக்கன் கல்வி முறை, ஐரோப்பியன் கல்வி முறை இப்படிதான் இருக்கு. Good morning, good afternoon, miss, thank you இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறான். ஆனா நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த மண்ணை சார்ந்து வாழ்ந்தார். நம்ம குழந்தைகளுக்கு தெரிந்திருக்க வேண்டும் எப்படிப்பட்ட கோவில் இந்த மண்ணில் இருக்கு, எப்படிப்பட்ட விவசாயம் இந்த மண்ணில் இருக்கு, நம்முடைய முன்னோர்கள் ஆண்டவர்கள் சான்றோர்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலத்திலே வாழ்ந்திருந்தார்கள் என்பதை தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் என் மண் என் மக்கள் யாத்திரை எங்கேயெல்லாம் சொல்லுகின்றதோ அந்த ஊரினுடைய பெருமையை சொல்லி ஆரம்பிக்கிறோம் ஐயா. ஐயா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய மனதின் குரல்ல சொன்னாங்க, இந்த ஊரில் நாகநதி என்கின்ற நதி முற்றிலும் அழிந்து விட்டது. 21 கிராமத்துல 1000 பெண்கள் ஒன்றாக இணைந்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல மறுபடியும் நாகநதியை மீட்டு கொடுத்திருக்கிறீங்க. வெள்ளூர் பகுதி திருவண்ணாமலை, இங்க உற்பத்தியாக திருவண்ணாமலைக்கு போறோம். பிரதமர் அவர்கள் அன்னைக்கே ANAIKATTU பகுதியினுடைய மக்கள் இந்த பகுதியில் இந்த 21 கிராமத்துல அந்த பெண்கள் 1000 பேர் ஒன்றாக இணைந்து 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மூலமாக நாகநதியை யார் மீட்டெடுத்தார்களோ இந்தியா முழுவதும் தன்னுடைய மனதின் குரல் நிகழ்ச்சி மூலமாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தெரியப்படுத்தினார். அப்பதான் நிறைய பேருக்கு தெரிய நாகநதி எங்க இருக்கு, எந்த ஊர்ல இருக்கு, அது எந்த கிராமம், எந்த மக்கள் வந்து அதை மீட்டெடுத்தார்கள். ஐயா, நம்முடைய பிரதமரும் சரி, நம்முடைய மண்ணையும் சரி, மக்களையும் சரி, அதை பெருமைப்படுத்தும் விதமாக இங்கு என்ன இருக்கோ உலகம் முழுவதும் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு நாம் இந்த யாத்திரை இங்கே வந்திருக்கிறோம் இல்லையா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய ஆதரவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைப்பதற்காக இங்கே வந்திருக்கிறோம். ஐயா, இந்தியா முழுவதுமே 2019 ஏப்ரல் தேர்தல் நடந்த பொழுது உங்களுடைய தொகுதி மட்டும் தேர்தல் நடக்கலைங்க ஐயா. உங்களுடைய தொகுதியில மட்டுமே தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டது. காரணம், அந்த அளவுக்கு பணப்புழக்கம், பணத்தை கொடுத்து மக்களுடைய வாக்கை வாங்கி ஏமாற்றி விடலாம் என்கின்ற தைரியம், நம்பிக்கை ஆளுங்கட்சிக்காரங்களுக்கு. குறிப்பாக அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இருக்கக்கூடிய இதே மாவட்டம், இதே ஊரில் இருக்காரு, காட்பாடியில் இருக்கார். அவருடைய பையன் கதிரானந்தை கொண்டு வந்து வேட்பாளராக நிறுத்துகின்றார். அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை என்னன்னா, நம்மகிட்ட பணம் இருக்கு, எப்படியாவது பணத்தை கொடுத்து வாக்கு வங்கி அரசியலை செய்து ஜெயித்து விடலாம் என்று அதிகப்படியாக இங்கே பணம் புழங்கியதால், அதுவும் குறிப்பாக அந்த வேட்பாளருக்கு எம்பி கதிரானந்த் அவர்கிட்ட இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள் சோதனை செய்த பொழுது 12 கோடி ரூபாய்க்கு மேல ரொக்கம் மட்டுமே பிடிச்சாங்க. அதாவது இந்தியாவில் 543 தொகுதியில 542 தொகுதி தேர்தல் நடந்ததுங்க ஐயா. நடக்காத ஒரே ஒரு தொகுதி நம்முடைய வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதி, ANAIKATTU உட்பட. அதன் பிறகு ஆகஸ்ட் மாசத்துல தேர்தல் நடந்தது. உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று உங்களுக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய நீதி கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கிறார். ஐயா, தமிழகத்தில் எந்த ஒரு அரசியல்வாதியும் 50 ஆண்டுகள் அரசியல் இருந்தேன் என்று சொல்வதற்கு லாயக்கு இல்லாதவங்க தாங்க இருக்காங்க. 50 ஆண்டு அரசியல் இருந்து சம்பாரிச்சோம் சொல்லலாம். ஆனா மன்னன் ஏசி சண்முகம் அவர்கள் 1980 ஆரணியில சட்டமன்ற உறுப்பினராக இருந்து 1984 இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக கிட்டத்தட்ட பாருங்க, நிறைய பேர் நான் பிறந்திருக்கவே மாட்டோம். நான் பிறக்கலைங்க ஐயா. ஐயா அண்ணன் எம்எல்ஏவாக இருக்கும்பொழுது நான் பிறக்கவில்லை. அண்ணன் எம்பியா இருந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பிறந்தேன். அண்ணன் எம்பி ஆனதுக்கு அப்புறம் தான் நான் பிறந்தேன். அவ்வளவு பெரிய சரித்திரம், அவ்வளவு ஒரு மூத்த தலைவர். 50 ஆண்டு காலமாக இந்த பகுதி மக்களுடைய வளர்ச்சிக்காக பள்ளிக்கூடங்கள், சமூக சேவை, கோவில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேட்பாளராக நின்றார்கள் ஐயா. நிறுத்தி வைக்கப்பட்ட தேர்தல் மறுபடியும் நடத்தப்பட்ட பொழுது உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் வெறும் 8181 வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்தார். இன்னைக்கு திரும்பி பாருங்க, அந்த எம்பி வந்து கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் முடிய போகுது. 5 ஆண்டுகள் ஒரு மாசத்துல முடிஞ்சிடும். 5 ஆண்டுகளாக அப்பா ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள். தமிழக கேபினெட்ல இரண்டாவது ரேங்கில் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர் தான் ரொம்ப பவர்ஃபுல்லான மனிதர். ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அதன் பிறகு துரைமுருகன் அவர்கள் இரண்டாவது இடத்துல இருக்கிறாங்க ஐயா. தந்தை பவர்ஃபுல்லான ஆளு, பையன் எம்பி. அப்படி இருந்தும் கூட நம்முடைய வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்கு என்ன நடந்திருக்குன்னு நீங்க பாருங்க ஐயா. எதுவும் நடக்கல. எங்கே சென்றாலும் கூட விவசாய மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. நேற்று போயிருந்தோம் ஐயா, நேற்று கேள்விக்குப்பம் போயிருந்தோம். மக்களுடைய கோரிக்கை, அண்ணா மாம்பழம் இவ்வளவு விளையுது, ஆனா ஒரு குளிர்பதன கிடங்கு விடுவதனால் கொடுக்க முடியல. மோடி ஐயா வந்து விவசாயத்திற்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றார், எதை செய்வதற்கும் தயாராக இருக்கின்றார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் அதை கொண்டு வருவதற்கு தயாராக இல்லை. அதனால நாங்க ஐயா, அவங்க அப்பா அவ்வளவு பெரிய சீனியர் அமைச்சராக இருந்து பையன் எம்பியாக இருந்தும் கூட வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதி, குறிப்பாக ANAIKATTUக்கு எந்த விதமான ஆக்கப்பூர்வமான வசதிகள் எதுவும் நடக்கலைங்க ஐயா. இந்த முறை அதை உடைத்து காட்ட வேண்டிய கட்டாயம். அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் வெற்றி வாய்ப்பை இழந்திருந்தாலும் கூட தொடர்ந்து இந்த பகுதியில மருத்துவ முகாம் 160க்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம் நடத்தி கொண்டிருக்கார்.
650 பேர்த்துக்கு மேல ஆபரேஷன் பண்ணிருக்கிறாங்க. 4000 பேர்த்துக்கு மேல தனியார் நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கிறாங்க. நேற்று கூட குடியாத்தத்தில் 2000 பேர்த்துக்கு வந்து வேலை வாய்ப்பு முகாம் நடத்தி அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி செய்திருக்கின்றார்கள். தொடர்ந்து உங்களுக்காக பாடுபடக்கூடிய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார்கள். வென்றாலும் சரி தோற்றாலும் சரி என்னுடைய மக்கள் பணி, என்னுடைய பணி கடன் செய்து கிடப்பது, பணி செய்து கிடப்பது என்று இருக்கக்கூடிய அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க ANAIKATTU யாத்திரைக்கு நம்மோடு வந்திருக்கின்றார்கள். அண்ணன் அவர்கள் சிறப்பான நன்றிகளை வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, இன்னைக்கு பாருங்க, ஒரு விவசாய நிலத்தை இன்னைக்கெல்லாம் பட்டா போட்டு விற்கிற நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. கேட்டா ரியல் எஸ்டேட் பெருசாயிருச்சு. 1 சென்ட் 2 சென்ட் நிலத்தை வாங்கி போட்டா ஒரு 5 வருஷத்துல டபுள் ஆயிரும். ஒரு பக்கம் விவசாயம் அழிந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் வளர்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் கேட்க கடமைப்பட்டிருக்கிறேங்க ஐயா. இன்னைக்கு இந்த பகுதியிலே 1000 ஆண்டுகள் பழமையான கோவில் இருக்கக்கூடிய பள்ளிக்கொண்டான் ரங்கநாதர் கோவில் இருந்தும் கூட அறநிலைத்துறை தன்னுடைய பணியை சரியாக செய்கிறதா அப்படிங்கிற கேள்வி உங்க முன்னாடி நான் வைக்கிறேங்க ஐயா. இதற்கு நான் சொன்ன அண்ணாமலை அரசியல் பண்றாரு, எப்ப பார்த்தாலும் அறநிலைத்துறை திட்டுறாரு அப்படிம்பாங்க. நான் உங்களுக்கு மாண்புமிகு நீதியரசர்கள் நீதிமன்றத்தில் அறநிலைத்துறையை பற்றி என்ன சொன்னாங்க? நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை நேற்று சொல்றாங்க, இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளின் செயல்பாடு திருப்தி இல்லை, அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு நல்ல சம்பளம் வழங்கினாலும் பணி செய்வதிலே மெத்தனமாக உள்ளனர். நீதிபதி பழனியேந்தி அவர்கள் நேற்று 2023 மார்ச் மாசத்துல தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறை இணை ஆணையர் பொறுப்பை நீதிபதி ஒன்று கொடுத்து பாருங்க, தமிழ்நாடு கோவில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை ஒரு மாதத்தில் பார்க்க முடியும் நீதிபதி சொல்றார். 2022 ஜூன் மாசத்துல கோவில் நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை தடுக்க வேண்டிய இந்து சமய அறநிலைத்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் தூங்கிக் கொண்டு, இதெல்லாம் மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்லிருக்கக்கூடிய வார்த்தைகளை கையை. 2022 பிப்ரவரி மாசம் அதிகாரிகள் கடமையை செய்யாமல் சம்பளம் வாங்குவதில் என்ன பையன்? இதெல்லாம் எதுக்காக சொல்றோம் ஐயா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று ஆட்சிக்கு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், காமராஜர் ஐயா 9 ஆண்டுகள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அவர் கட்டிய அணைகள், அவர் தூர்வாரிய கால்வாய்கள், விவசாய மேம்பாட்டிற்காக காமராஜர் ஐயா பாடுபட்டு அதற்கு பின்பு வந்த எல்லா முதலமைச்சர்களை சேர்த்தினாலும் கூட காமராஜர் அவர்கள் 9 ஆண்டுகள்ல செஞ்சது யாரும் செய்யலைங்க ஐயா. 9 ஆண்டுகள்ல விவசாயத்துக்கு காமராஜர் ஐயா செய்தது எவ்வளவு வாய்க்கால் போட்டாரு, பாசன வசதிகள் உருவாக்கினாரு, எத்தனை அணைகள் கட்டினாரு, எத்தனை செக் டேம் கட்டினார். காமராஜர் ஐயா 9 ஆண்டுகளை மொத்தமாக எடுத்துட்டு 1954 இருந்து 63 வரை. அதன் பிறகு வந்த எல்லா முதலமைச்சர்களும் இன்னைக்கு வரைக்கும் எடுத்து கூட்டி பார்த்தீங்கன்னா காமராஜர் ஐயா விவசாயிக்கு செய்திருப்பதை அவங்க யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் விவசாயத்தை மீட்டெடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு.
நதி, ஆறுகள், நீர்நிலைகள், குட்டைகள், குளங்கள், ஊரில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் திரும்ப எடுக்கணும் ஐயா. தண்ணீரை கொண்டு வரணும், அதற்கு தண்ணி கவனம் செலுத்தணும். இன்னைக்கு திமுக காரனுக்கு ஆத்துல தண்ணி வராம இருந்தா நல்லது, ஏன்னா அப்பதான் மணலை திருடி விற்க முடியும். இல்லைங்களா? ஆத்துல தண்ணி வராம இருந்தா நல்லது, அப்பதான் மணல் விற்க முடியும். ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தண்ணீர் எல்லா இடத்துக்கும் வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். குளம் குட்டைகள் இருந்து ஆறுகள் இருந்து எப்படி ஒரு நாகநதி இங்கிருந்து கூடிய சகோதர சகோதரர்கள் நீங்கள் அதை மீட்டுக் கொடுத்தீர்களோ, தமிழகத்தில் எத்தனையோ நதிகளை, தமிழகத்தில் எத்தனையோ ஆறுகளை, தமிழகத்தில் எத்தனையோ குளங்களை மீட்டுக் கொடுத்து இன்னைக்கு நீங்க விவசாயம் பண்றீங்க. எத்தனை பேர் நெஞ்சு தட்டு சொல்லுங்க, உங்கள் குழந்தைகள் விவசாயம் பண்ணுவதற்கு எத்தனை பேர் தயாரா இருக்கிறாங்க? எத்தனை பேர் தயாரா இருக்கிறாங்க? நம்ம இல்லை, தயாரா இல்லை. விவசாயம் பண்ணா லாபம் இல்லை, விவசாயம் பண்ணா கஷ்டம்தான். மழையை பார்த்து கொண்டு எப்ப மழை வருமோ ஒரு போக நெல்லு போடலாம், ஒரு போக கொய்யாப்பழம் போடலாம்னு உட்கார்ந்துருக்கிறோம் நம்ம. இப்படியே போனால் 20 ஆண்டுகள் கழித்து தமிழகம் என்ன ஆகும் என்று யோசிக்க வேண்டும். ஆனால் மறுபடியும் மறுபடியும் உங்களிடம் சொல்லுகின்றேன், 10 ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2024 மூன்றாவது முறையாக நீங்கள் இணைந்து அவரை ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் உங்களுக்கு வைக்கிறேங்க. நீங்க ஓட்டு போட்டீங்க, திமுக ஓட்டு போட்டீங்க, கதிரானந்துக்கு ஓட்டு போட்டீங்க, என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்கம்மா. ஒரு துரும்பை கிள்ளி போட்டாங்களா? 5 ஆண்டுகளாக இந்த ஏரியா நடந்திருக்கக்கூடிய சாதனையை பார்த்தீங்களா? ஏதாவது இந்த தொகுதி முன்னேற்றம் நடந்திருக்குன்னா அதற்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மக்கள் திட்டங்கள் மட்டும்தான். மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய மக்கள் திட்டங்கள் தான் உங்களுக்கு வருவதை தவிர இந்த எம்பியோ இருக்கக்கூடிய மாநில அரசோ ANAIKATTU உட்பட உள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்கு எந்த விதமான திட்டங்களும் கொண்டு வரலைங்க ஐயா. ஐயா, சமீபத்தில் ANAIKATTUல பாத்தீங்கன்னா இந்த பங்காளி கட்சிகள் சண்டை போட்டாங்க. பங்காளி கட்சிகள்லாம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒரு கட்சி இங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எதுக்குன்னா இங்க இருக்கக்கூடிய மணல் கொள்ளைக்கெல்லாம் காரணம் திமுக அப்படின்னு ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி முடிச்சோடனே எதிர்கட்சியை எதிர்த்து ஆளுங்கட்சி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ANAIKATTU ஒன்றியத்திலே கரடிக்குடி ஊராட்சியில பினாமி பெயர்ல சட்டவிரோதமாக கல்குவாரி நடத்தி கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய்க்கு மண்ணை திருடி வித்திருக்கிறீங்கன்னு இந்த கட்சி மேல அந்த கட்சி ஆர்ப்பாட்டம். 70 ஆண்டுகளாக தமிழகம் பிடித்தாங்கம்மா. 5 வருஷம் நாங்க, 5 வருஷம் நீங்க, 5 வருஷம் நாங்க, 5 வருஷம் நீங்க. நாங்க வந்தா உங்களை திட்டுவோம், நீங்க வந்தா எங்களை திட்டுங்க. மறுபடியும் மக்கள் நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதனுடைய நிலைமை என்னன்னா தமிழகம் முன்னேறாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. சிம்பிளா சொன்னாங்கம்மா, சைக்கிளுக்கு ஸ்டாண்ட் போட்டுட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்கு. சைக்கிளுக்கு ஸ்டாண்ட் போட்டு சைக்கிள் ஓட்டினா சைக்கிள் முன்னாடி போவாங்களா? இன்னைக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்பது சைக்கிளுக்கு ஸ்டாண்ட் போட்டுட்டு சைக்கிளை முன்னாடி தள்ளுறாங்க. அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டா தாங்கம்மா சைக்கிள் போகும். அந்த ஸ்டாண்டை எடுத்து வர வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி இங்கே வருகின்ற அவசியம் நமக்கு இருக்கு. காரணம் ஊழலாட்சி, குடும்ப ஆட்சி, சாதி அரசியல், அடாவடித்தனமான அரசியல், இந்த நான்கையும் வைத்துக் கொண்டு 70 ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய அரசியல் களம் இருக்கு. இன்னைக்கு நான் எந்த கட்சிகள் எல்லாம் மக்களுக்கு வேலை செய்யவில்லையோ அவர்களை பங்காளி கட்சிங்கிறான். பங்காளி கட்சியில் என்ன எப்படி திட்டுவாங்கன்னா, நீ பகையாளி என்று சொல்லுகின்றார். நான் அரசியல் கட்சிகளுக்கு பகையாளியாக இருப்பதை பெருமையாக கருதுகின்றேன். மக்களுக்கு சேவகனாக இருப்பது மட்டுமே என்னுடைய வேலையாக நான் கருதுகின்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டு அடியோடு மாற்றம். இத்தனை இளைஞர்கள் இங்க இருக்கிறான். நான் கேட்டேன், அரசு வேலை கிடைச்சிருக்க, அரசு வேலை பரீட்சை எழுதிருக்கீங்களா? கிடைச்சிருக்க வாய்ப்பில்லை. காரணம், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 31 மாசத்துலங்கம்மா TNPSC exam, Tamil Nadu அரசு பணி தேர்வாணையம் நடத்திய பரீட்சை பார்த்தீங்கன்னா குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4, அப்புறம் டூரிஸ்ட் எக்ஸாமினேஷன், அப்புறம் கம்பைன்டு ஆபீசர்ஸ் எக்ஸாமினேஷன் இதை நடத்திருக்காங்கம்மா. 31 லட்சம் பேர் பரீட்சை எழுதியிருக்காங்க. 31 லட்சம் பேர் உங்க இளைஞர்கள், உங்க குழந்தைகளா இருக்கலாம், உங்க வீட்டுல படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடிய உங்க மகன்களா இருக்கலாம், மகள்களா இருக்கலாம். 31 லட்சம் பேர் 31 மாசத்துல தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பரீட்சை எழுதி வெறும் 10,400 பேர்த்துக்கு 2.5 வருஷத்துல வேலை. எப்படி நம்ம வேலை கொடுக்க முடியும்? மோடி ஐயா கடந்த ஆண்டு சொன்னாங்க, 2022 ஜூன்ல சொன்னாங்க, 2023 டிசம்பர் 500 நாட்கள்ல 10 லட்சம் பேர்த்திற்கு மத்திய அரசு வேலை என்று சொன்னார்கள். 500 நாட்கள்ல 10 லட்சம் பேர்த்துக்கு மத்திய அரசு வேலையை மத்திய அரசு கொடுத்திருக்கிறார். திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுகள்ல 3,50,000 பேர்த்துக்கு அரசு வேலை. அப்ப வருஷத்துக்கு 70,000 பேர். இன்னைக்கு ஆட்சி பாதி காலம் முடிந்திருக்கிறது, 2.5 வருஷம் முடிஞ்சிருக்குங்கம்மா. இன்னைக்கு நாளப்படி 1,75,000 பேர்த்துக்கு அரசு வேலை கொடுத்திருக்கணும். வெறும் 10,400 பேர்த்துக்கு அரசு வேலை. அதனால்தான் நம்முடைய குழந்தைகள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பரீட்சை எழுதிட்டு ரிசல்ட் வரல. குரூப் 1 பரீட்சை எழுதி ரிசல்ட் வந்துருச்சு, இன்னும் போஸ்டிங் போடல. குரூப் 2 பாதி ரிசல்ட் வந்துருச்சு, பாதி வரல. குரூப் 4 வந்துருச்சு, ஆனா 29 லட்சம் பேர் எழுதி வெறும் 10,200 கொடுத்தாங்க. மொத்தமாக எல்லா பரீட்சையும் சேர்த்து வெறும் 10,400 நம்ம. அதனால்தான் ANAIKATTUல இருக்கிறவங்க கவனமா நீங்க கேட்கணும். குடியாத்தத்திலே பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கொள்கையை விலக்கி இருக்கின்றோம். 2026ல நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கொண்டு வந்தீங்கன்னா எந்த குடும்பத்துல இதுவரை அரசு வேலையே அவர்களுடைய சரித்திரத்தில் இல்லையோ அவர்களுக்கு அரசு வேலை கொடுக்கப்படும். நல்லா கேட்டுக்க, நல்லா புரிஞ்சுக்கிறோம் நீங்க. அண்ணா, எங்க தலைமுறையில, எங்க பரம்பரையில, எங்க தலைமுறையில, எங்க பரம்பரையில இதுவரை அரசு வேலைன்னா என்னமே எங்களுக்கு தெரியாதுங்க. அந்த குடும்பத்திற்கு முன்னுரிமையில பாரதிய ஜனதா கட்சி அரசு வேலை கொடுக்கும். நல்ல தெளிவா நீங்க கேட்டுக்கணும். எங்களை தவிர யாரும் சொல்ல முடியாதுங்க. காரணம், அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கிறதுனால அந்த வழி எங்களுக்கு தெரியும். நாங்க யாருமே செல்வ செல்வம் இருக்கக்கூடிய கோபாலபுரத்து குடும்பல அப்படி வரலீங்கம்மா. எங்களுடைய குடும்பத்துல முதல் அரசு வேலை வாங்கிய மனிதன் நான், 9 தலைமுறையில.
அதனால அந்த வழி எனக்கு தெரியும், எவ்வளவு கஷ்டம் என்பது தெரியும். ஆனால் சகோதர சகோதரிகள், நீங்க தெளிவா யோசிச்சு ஓட்டு போடுங்கம்மா. பொய் சொல்றவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, ஜாதி அரசியல் பண்றவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. இளைஞர்கள் இங்க இருக்கிறீங்க, நான் சொல்றதை நீங்க எழுதி எடுத்து வச்சுக்கங்க. இதுவரை எந்த குடும்பத்தில எந்த தலைமுறையில அரசு வேலை எட்டி பார்க்கவில்லை. இந்த தலைமுறையில அந்த குடும்பத்துல ஒரு பையன் டிகிரி முடித்திருந்தால், பெண் டிகிரி முடித்திருந்தால் அரசு வேலை உங்களுடைய கதவை தட்டிவிட்டு வீட்டுக்கு வரும். நாங்க செஞ்சு காட்டுறோம். இரண்டாவதுங்கம்மா, கல்வியை பொறுத்தவரை சமமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். பெரிய கான்வென்ட் ஸ்கூல்ல போய் 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்து படிக்கிறதெல்லாம் நாங்க நம்பலைங்கம்மா. அரசு பள்ளிகளுடைய தரத்தை உயர்த்துகின்றோம். எப்படி நவோதயா பள்ளிகள் இந்தியா முழுவதுமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அற்புதமாக நடத்திக் கொண்டிருக்கின்றார்களோ, அது போன்ற உலக தரம் வாய்ந்த அரசு பள்ளிகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து இவனை விடமாட்டான். நவோதயா பள்ளி வேண்டாம், கேந்திரிய வித்யாலயா பள்ளி வேண்டாம், ஏகலைவா பள்ளி வேண்டாம், மத்திய அரசுடைய எந்த பள்ளிக்கூடம் வேண்டானா ANAIKATTUல இன்னும் ஏழை மக்கள் இருக்கத்தான் செய்வார். அம்மா, ஏழை மக்கள் இருந்து ஒருத்தரை வெளி எடுக்கணும்னா அந்த குழந்தை கல்வி கொடுக்கணும். அந்த குழந்தைக்கு தரமான கல்வி கொடுத்தா ஒரு ஜெனரேஷன்ல ஒரு தலைமுறையில் அந்த குழந்தை மேல வந்துடும். அந்த குழந்தைக்கு தரமே இல்லாத கல்வியை கொடுத்தா எப்படி அந்த ஏழை தாய் மேலே வருவார்? அதனால் எங்களுடைய இரண்டாவது கொள்கை முழக்கம், கல்வியை பொறுத்தவரை உலக தரம் வாய்ந்த கல்வியை இலவசமாக உங்களுக்கு கொடுக்கிறோம். இதெல்லாம் நடக்கணுமாங்கம்மா 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியுமா, மோடி ஐயாவை எதிர்த்து வேட்பாளர் இல்ல. யாருங்கம்மா வேட்பாளர் சொல்லுங்க? மோடி ஐயா இன்னைக்கு பிரதமர். மோடி ஐயாவை எதிர்த்து இவரு ஓட்டு போட்டா நல்லா இருக்கும். யார் இருக்கிறாங்க? யாரும் இல்லை. யாரோ ஒரு பெரிய தலைவருடைய மகன்கள் இருக்கிறாங்க. கருணாநிதி ஐயாவுடைய மகன் ஸ்டாலின் ஐயா, ராஜீவ்காந்தி ஐயாவுடைய மகன் ராகுல் காந்தி ஐயா, ஃபரூக் அப்துல்லாவுடைய மகன் ஒமர் அப்துல்லா ஐயா, லாலு பிரசாத் யாதவனுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் ஐயா, பாலாசாஹேப் தாக்கரேவுடைய மகன் உத்தவ் தாக்கரே அவர்கள். அண்ணா பசங்க நிக்கிறாங்க, சின்ன குழந்தைங்க. அப்பா பேரை வைத்து அரசியலில் வந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஓட்டு போடுவீங்களா? ஒரு ஏழை தாயினுடைய மகனாக பிறந்து வந்து மக்களுக்கு சேவை செய்வதற்காக தன்னுடைய முழு வாழ்க்கையை அர்ப்பணித்த நரேந்திர மோடி அவருக்கு நீங்க ஓட்டு போடுவீங்க. ஆனால் நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து யாரும் இல்லைங்கம்மா. அதிகமான நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்புறீங்க, ரொம்ப தவறு. நீங்க எல்லாம் இப்ப வெயில் நினைக்கிறீங்க. நான் கூட நடந்து வந்துட்டு இங்கிருந்து பேசுறேன். ஆனால் சகோதர சகோதரிகள், ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேங்கம்மா. வெள்ளூர் தொகுதி முன்னேற வேண்டும், அது எந்த மாற்று கருத்து இல்லை. அதுவும் ANAIKATTU பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய மாநிலத்தினுடைய பார்டர் தொகுதிகள். ஒரு பக்கம் ஆந்திரா இருக்குது, உள்ள இருக்குது. எங்கெல்லாம் பார்டர் தொகுதிகள் இருக்குதோ அங்கே வளர்ச்சி இல்லைங்கம்மா. இந்த வளர்ச்சியை கொண்டு வர வேண்டியது எங்களுடைய கடமை. நாங்கள் கொண்டு வருவோம். 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், எதை பத்தி யோசிக்காதீங்க. மோடிக்கு ஓட்டு போடணும், மோடிக்கு ஓட்டு போடணும், மோடிக்கு நம்ம ஓட்டு போடுறோம், தாமரைக்கு ஓட்டு போடுறோம், தாமரை மலர வேண்டும். இங்க பாத்தீங்கன்னா தாமரை ஒரு குளத்துல இருந்தாவே அந்த பாசான்ல அப்படி அழிக்க ஆரம்பிச்சு. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த அசுத்தமான அரசியல் குலத்தை சரி செய்ய வேண்டும் என்றால் தாமரை இங்கே மலர வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. ஆனால் நீங்கள் ANAIKATTU தொகுதியிலே தாமரையை மலர வைத்து வெள்ளூர் பாராளுமன்றத்தினுடைய உங்களுடைய சேவகனாக, உங்களுடைய வெற்றி வேட்பாளராக, உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய இங்கிருந்து நீங்க தேர்ந்தெடுக்கும். அதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். உங்களுக்காக தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கின்றோம், சேவை செய்து கொண்டிருக்கின்றோம், எங்களோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து இந்த அற்புதமான யாத்திரை நடப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்கள், தலைவர்கள் என்று தெரிவித்து உங்கள் சார்பாக the captain of the ship, இந்த கப்பலை இயக்கக்கூடிய நம்முடைய தலைவராக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் மனோகரன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, அணி பிரிவுகள் நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவரும் உழைச்சிருக்கிறேன். போர்ஸ் அடிக்கிறது, கொடி வைக்கிறது, மக்கள்கிட்ட போய் பார்க்கறது, சந்திக்கிறது, யாத்திரைக்கு வாங்கன்னு சொல்றது, குறிப்பாக நம்முடைய அணி பிரிவு எல்லா தொண்டர்களும் உயிரை கொடுத்து இந்த யாத்திரை வெற்றி பெற வேண்டும் என்று பாடுபட்டிருக்கின்றீர்கள். ஆனால் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய ஒன்றிய தலைவர் அவர்கள் அற்புதமான கொடியேற்றி குழந்தைகளுக்கு வந்து கேக் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. அதனால் இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் நினைக்கின்றேன். விஸ்வநாதன் தானே? விஸ்வநாதன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். மாநில பொதுச் செயலாளர் பெருந்தோட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அக்கா கார்த்தியணி அவர்கள் வெள்ளூருடைய முன்னாள் மேயர் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நன்றிகளை தெரிவித்து மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் யாத்திரையினுடைய பொறுப்பாளர் நரேந்திரன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து முன்னாள் ANAIKATTU சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கோபு அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். கோபு அவர்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மாவட்ட துணைத் தலைவர் ரூபாவதி அவர்கள் நன்றிகளை தெரிவித்து நம்முடைய ஒன்றிய தலைவர்களாக மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் உதயசங்கர் அவர்கள், ரமேஷ் அவர்கள், சுரேஷ் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து சமூக ஊடக பிரிவினுடைய மாவட்ட தலைவர் ராஜா அவர்கள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் யுவராஜ் அவர்கள், மாவட்ட செயலர் ரஞ்சித் அவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, மறுபடியும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். மொத்த வெயில்ல சுட்டரிக்கின்ற வெயில நின்று கொண்டிருக்கின்றீர்கள், தவறாக நினைக்க வேண்டாம். கொஞ்சம் தாமதமாயிருச்சு. வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகள், பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, குறிப்பாக நமக்கு பாதுகாப்பு வழங்கி நம்மோடு இருக்கக்கூடிய காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.